ஹரிவோம். அனைவருக்கும் வணக்கம். ஆ september matha palangal. September மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான பலன்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், செப்டம்பர் மாதத்தில் இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக வந்துடும். ஆவணி மாதம் இதெல்லாம் வரும்போது நிறைய விழாக்கள் உள்ள மாதம் செப்டம்பர் மாதம். நிறைய முக்கியமான நபர்கள் பிறந்த மாதம் செப்டம்பர் மாதம். நீங்கள் செப்டம்பர் மாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே நிறைய விஐபிஸ் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஸோ இந்த செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதம். சரி, அதெல்லாம் ரைட்டு சார். இப்போ எங்களுக்கு எப்படி இருக்குது, எங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி வந்து ஒரு நல்ல டெவலப் ஆகுமா, எங்கள் பன்னெண்டு ராசிக்குரிய நல்ல பலன்கள் எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு எப்படி சூழ்நிலைகள் அமையுது, எந்த தேவதையை வணங்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில், எந்த சித்தர் வழிபாடு எங்களுக்கு உகந்ததாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள், எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் லிபரலாக இருக்கணும், முதலீடுகள் போடலாமா போடக்கூடாதா, இது பற்றிய வந்து ஒரு அற்புதமான தகவல் தான் நம்ம இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது கோச்சார பலன்களை வச்சு சொல்கிறோம். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சு தான் பலன்கள். நிறைய பேர் என்ன இப்போ பேசிக்கிறாங்கன்னா, ராசி கட்டம் நவாம்சம் இரண்டும் சேர்த்து பார்க்கணும். இதுதான் உண்மையான ரூல். நவாம்சம் இல்லாமல் ஜாதகமே இல்லைங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் சின்ன நோட்டில் ஜாதகம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் இருக்கும், பக்கத்தில் நவாம்ச கட்டம் இருக்கும், சின்ன நோட்டாக தான் இருக்கும். ஒரு ராசியை ஒன்பதாக கூறிட்டது நவாம்சம் அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். சில பேர் இப்போ சமீபத்தில் நவாம்சம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, வருத்தமாக இருக்குது. எப்படி யார்கிட்ட படிக்கிறாங்கன்னு தெரியல, கேட்குறதுக்கும் சங்கடமாக இருக்குது. என்ன சொல்கிறது, நவாம்சம் இல்லாமல் என்ன பார்ப்பீங்க நீங்கள்? என்னோட குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடில் ஒரு முக்கியமான மெத்தடு, ராசி கட்டமும் நவாம்சமும் கொடுத்தா திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், பிறந்த தேதி இத்தனையும் கண்டுபிடிக்கணும். இதை படிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆச்சு. இது உண்மைங்க. இன்னைக்கு கூட ஒரு சவால், எந்த ஜாதகராவது என்கிட்ட வந்து ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கொடுத்தீங்கன்னா அந்த தேதி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், பிறந்த தேதி என்னால் சொல்ல முடியும். இதுக்கு எனக்கு இப்போ ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா அப்படி பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏன்னா அந்தளவு ட்ரெயின் அப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வெறும் டேட்டா பர்த்து டைமும் கொடுத்தாலும் நம்ம திதி, யோகம், கரணத்தை போடணும். இதுதான் வந்து சூட்சமம். நிறைய பேர் நவாம்சம் இல்லாமல் பார்க்குறேங்கிறாங்க, அதெல்லாம் வந்து சுரப்பாக இல்லை. நான் நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பொருத்தம் பார்த்தாலும் ஜாதகம் பார்த்தாலும் ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொண்டாலும் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கண்டிப்பாக தேவை. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, தொழில் விருத்திக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன சொல்கிறான், ஒரு தொழில் தெய்வத்துக்கு சமம். நீங்கள் ஒரு வாசகம் நிறைய இடங்கள்ல படிச்சிருப்பீங்க, செய்யும் தொழிலே தெய்வம். உண்மைதான். எந்த தொழில் செய்கிறோமோ அதுதான் நமக்கு தெய்வம். அப்போ எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த தொழில் நல்லா இருக்குங்கிறத இந்த எல்லா ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம், அதை பார்த்துக்கிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் முழுவதும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். உண்மையாகவே சொல்கிறேங்க, நாங்கள் சில நேரத்தில் ஜோசியம் பார்க்கும்போது என்ன சொல்லுவோம்னா, லக்னாதிபதி வலுத்திருக்கணும்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்தில் விபரீத ராஜயோகம், ஒரு ஜாதகத்தில் நீச்சபங்க ராஜயோகம், ஒரு ஜாதகத்தில் எல்லா விதமான ராஜயோகங்களும் இருக்கப்பா. ஆனால் லக்ன புள்ளி கெட்டு போச்சுன்னு வைங்களேன், எந்த யோகமும் வேலை செய்யாது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, அண்ணே எனக்கு சுக்கிரன் வர்க்கோத்தமண்ணே, கல்யாணமே ஆகலை. என்ன காரணம்? லக்னம் கெடக்கூடாது. அது மாதிரி இந்த மாதம் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு லக்னம் வலுத்திருக்கிறது. அதாவது சந்திரா லக்னம். சந்திரா லக்னம் என்று சொல்லக்கூடியது சந்திரன் நின்றக்கூடிய ராசி உங்களுக்கு சிம்மராசி வலுத்திருக்கிறது. எப்பயுமே சூரியன் ஆட்சி பெற்றாலே போதுங்க, வாழ்க்கையில வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஏன்னு சொல்லுங்க, காலபுருஷ பஞ்சமாதிபதி ஆட்சி பெற்றால் ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து தோஷங்களும் விலகும். இப்ப உங்களுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் சொல்ல போறேன். நிறைய பேர் இந்த திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது ஒரு சந்தோஷம்தான். ஆனா திருமணம் வேணும்னு நினைக்கிற ஒரு சில கஷ்டம் இருக்கு இல்லையா? சார் நிஜமா சார் நிறைய பொருத்தம் பார்க்க போறோம், நீங்க தப்பா நினைக்கலன்னா ஒன்று சொல்றோம், நிறைய பொருத்தம் பார்க்கறதுக்கே செலவாகுது, இந்த கோயில்களுக்கு போனால் ஏதாவது சரியாகும்னு சொல்றாங்க. சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சிம்ம மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆவணி மாதம், அதாவது செப்டம்பர் மாதத்தில் வாய்ப்பு இருக்கும் போது யாராவது ஒரு ஜோசியர் உங்களுக்கு பரிகாரம் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. செய்யும் பரிகாரம் வேலை செய்யும், மாபெரும் வெற்றியை தேடி போகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அரசியல்வாதிகளுக்கு எல்லாத்துக்கும், சார் கட்சியில் ஒரு பதவி கிடைக்குமா சார், எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா சார், கட்சியில் பதவி இருந்தால் கண்டிப்பாக வந்து இது ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடுவேன் சார், எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது சார். நீங்கள் இப்போ கட்சிக்குள்ளே போய் கண்டிப்பாக உங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பதவி பூர்வ புண்ணியம் இருக்கிறதுனால எப்பயுமே பாருங்கள், இந்த பதவி கிடைக்கிறது நாட்டை ஆள்றதெல்லாம் பூர்வ புண்ணியம் இருந்தால் தான். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பூர்வ புண்ணியம் இருக்குது, தயவு செஞ்சு போயிட்டு வாங்க, நல்லா இருக்குது. வேற ஒன்றும் பெருசாக பிரச்சனைகள் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், நிறைய பேர் பாருங்க, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் சூரிய பகவானை வணங்குவாங்க. அதுலேயும் சிம்மராசிக்காரர்கள் அசைவ உணவை தவிர்த்து செப்டம்பர் முப்பது நாளும் அசைவ உணவை தவிர்த்து நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டு சூரிய பகவானை வணங்கினால் நினைத்தது பல பலிக்கும், நினைத்தது பலிக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டம் செப்டம்பர் மாதம் முழுவதும்.